அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு புது எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே இருக்குது. ரொம்ப நேரமாக இதை நீங்கள் வாட்ச் பண்ணிட்டே இருந்தீங்க. இது ஒரு புது எக்ஸ்பெரிமெண்ட். நிறைய கருவிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை ஆப்ரேட்டும் பண்ணியிருப்பீங்க. எப்போ ஆப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னா சயின்ஸ் டே. இன்னைக்கு சயின்ஸ் டே கிடையாது. ஆனால் சயின்ஸை பற்றியான ஒரு அற்புதமான ஒரு கருவி நம்ம முன்னால் இருக்கு. இந்த கருவியோட பேர் என்ன அப்படின்னா, அப்படியே இங்கே திரும்புங்க போட போகிறோம். சரி, இப்போ நான் படிக்கிறேன். Solar energy in agricultural irrigation. இரிகேஷன்னா என்ன யாருக்காவது தெரியுமா? இரிகேஷன்னா பாசானம், தண்ணீர் பாய்ச்சுறது. விவசாயத்துக்கு தண்ணீர் பாய்ச்சுறதுக்கு தான் இரிகேஷன். சோலார் எனர்ஜி அப்படின்னா என்ன? சூரிய சக்தி. சூரிய சக்தி. அக்ரிகல்ச்சரல்னா என்ன? விவசாயம். சோலார் எனர்ஜியை கொண்டு விவசாயத்துக்கு எப்படி நீர் பாய்ச்சுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு கருவி தான் இங்கே இருக்குது. இந்த கருவியை பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோமா? பார்த்துலாமா? இப்போ நான் கையில் எடுக்கிற ஒரு பொருள் இதை பாருங்க. பார்த்தா என்ன மாதிரி தெரியுது? இதுக்கு பேர் என்ன அப்படின்னா, அப்படியே போர்டுக்கு வாங்க, மாய்ஸ்டர் சென்சார். இந்த போர்டோட பேர் இதுதான். அடுத்து அப்படியே வந்தோன்னா ஒரு சின்ன பெட்டி இருக்கு. நேரே நிமிர்ந்து உட்கார், உடம்பு ஆட்டாம உட்கார். ஒரு சின்ன பெட்டி இருக்குது. இந்த பெட்டிக்குள்ள ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணுக்கு பேரு ஆர்டினோ போர்டு. இந்த ஆர்டினோ போர்டு வந்து ரைட் சைடு இருக்கு, பெட்டிக்கு ரைட் சைடுல இருக்குது. சரி, அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த இது சோலார் பேனல். அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த மூணு தான் ரொம்ப முக்கியம், வேற இதுல எதுவுமே இல்லை. இதெல்லாம் நம்ம ஷோவா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கோம். ஷோவா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கோம். சரி, இந்த கருவினால என்ன பயன் அப்படின்னு பார்த்துட்டு நமக்குள்ள போலாமா? சரி, விவசாயத்துக்கு இப்போ நம்ம ஒரு கத்திரிக்காய் வச்சிருக்காங்க, ஒரு தக்காளி நட்டுருக்காங்க, ஒரு நெல் பாய்ச்சுறாங்க, நெல் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதை வளர்க்கறதுக்காக உள்ள என்ன பாய்ச்சுவாங்க? நீர் பாய்ச்சுவாங்க. ஒரு கத்திரி செடி இருக்குது, ஒரு தக்காளி செடி இருக்குது, நீர் பாய்ச்சுறாங்க. தண்ணி நிறைய பாய்ச்சுவாங்களா, அளவோட பாய்ச்சுவாங்களா? நிறைய தண்ணி பாய்ச்சுனா என்ன ஆகும்? அந்த செடி அழுகி போயிடும். அப்போ தேவையான அளவு தான் தண்ணீர் பாய்ச்சணும். இது மனிதர்கள் வச்சு செய்யறது. ஆனா இப்ப என்ன நடக்கு அப்படின்னா, மனிதர்களே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்கா இந்த கருவி இருந்துச்சுன்னா தண்ணீர் பாய்ச்சணும், மனிதன் வேண்டாம்.
ஒரு விவசாயி என்ன செய்வார்? தோட்டத்துல இருந்து களை மண்வெட்டி எடுத்து வெட்டுவார். வெட்டி தண்ணியை பாய்ச்சுவார். விவசாயி வேண்டாம். யார் வேண்டாம்? ஆட்டோமேட்டிக்கா இதுவே என்ன செஞ்சிடும்? தண்ணி பாய்ச்சும். இன்னொரு பெனிஃபிட் இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா தண்ணி பாய்ச்சும். தண்ணி எவ்வளவு அதிகமாக தண்ணி இருக்குன்னா அந்த தண்ணி வெளியே தள்ளிடும். தண்ணி நிறைய போய் பாய்ச்சின்னு வச்சுக்கோங்க, தண்ணி என்ன செஞ்சிடும்? வெளியே விடும். சரி, தண்ணி இல்லை, மறுபடியும் தண்ணி பாய்ச்சிடும். தண்ணி இல்லைனாலும் தண்ணி பாய்ச்சும், தண்ணி அதிகமாயிடுச்சுனாலும் சூப்பர் கருவி இல்லை. இந்த கருவி தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓகேவா? இது எப்படி இயங்குதுன்னு பார்ப்போமா? பார்க்கலாமா? சரி, இந்த இருக்கு பாரு. இதுக்கு என்ன பேர் பார்த்தோம்? Moisture sensor. இதுதான் இந்த சென்சார். இந்த இருக்கிற தண்ணி இருக்கு, இதுல தான் மண்ணு போட்டு வச்சிருப்பாங்க. இப்போ இந்த இதுல தான் தண்ணி பாய்ச்சுறாங்க. இதுல தான் செடி இருக்கு, தண்ணி பாய்ச்சுறாங்க. இந்த சென்சார் என்ன பண்ணோம்னா, தேவையான அளவுக்கு தண்ணி பாய்ச்சியாச்சு அப்படின்னா இந்த சென்சார் வந்து இந்த இருக்குல்ல ஆர்டினோ போர்டுக்கு சிக்னல் கொடுக்கும். ஏ தண்ணி போதும், தேவையான அளவுக்கு தண்ணி வந்துருச்சு, நிப்பாட்டு, உன் வேலையை நிப்பாட்டுன்னு இது சென்சார் வந்து இங்க தகவல் கொடுக்கும். உடனே இந்த ஆர்டினோ போர்டு என்ன ஆகும்? தன்னுடைய வேலையை ஸ்டாப் பண்ணிடும். தண்ணி வந்துருச்சுல்ல போதும்னு ஸ்டாப் பண்ணிடும். ஸ்டாப் பண்ண உடனே இந்த சென்சார் போர்டு, இந்த ஆர்டினோ போர்டுல இருந்து எங்க போகும்? Solar panel. இந்த சோலார் பேனலோட வேலை என்னன்னா, இந்த ஆர்டினோ போர்டு இயங்குறதுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும். இதுக்கு கரண்ட் தேவையில்லை. என்ன தேவையில்லை? பொதுவாக விவசாயி என்ன செய்வான்? சுவிட்சை போட்ட உடனே மோட்ரு ஓடும், மோட்ரு வந்து கிணத்துலேருந்து தண்ணி வந்து தோட்டத்துக்கு ஓடும். இது அப்படி கிடையாது. என்ன வேண்டாம்? கரண்டே வேண்டாம். அதுக்கு பதிலாக எங்கேருந்து எனர்ஜி கிடைக்குது? சூரிய ஒளியிலேருந்து எனர்ஜி கிடைச்சி அந்த பேனல், எந்த பேனல் இயங்குது? இந்த ஆர்டினோ பேனல். சரியா? இந்த பேனல் இயங்கி இதில் தண்ணி அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத சென்சார் மூலமாக பார்க்கணும். ஓகேவா? இதை வந்து நம்ம ஒரு ட்ரேயில் செடியெல்லாம் வச்சு உனக்கு காமிச்சிருக்காங்க. சுவிட்சை போடுவோமா? என்ன வந்துருச்சு? இந்த எரியுதுல்ல, இது முக்கியமான. ஓகே, இது வந்து உனக்கு இந்த பேட்டரி மூலமாக அந்த லைட்டெல்லாம் இப்போ ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இயங்குற முறை எப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேரை வந்து பார்க்கலாமா? முதல்ல இந்த வரிசையில் இருக்க மட்டும் எந்திரி, இங்கிட்டு வா, இந்த பக்கம் வா, ஃபாஸ்டா வா. அப்படியே எட்டி பார்த்துக்கோங்க. இங்கே வந்து பாரு. இன்னும் ஒரு 5 பேரோட வந்து சேர்ந்து இங்கே வா, இப்படி நின்னுக்கோ, அப்படி நின்னுக்கோ, நீ உட்காரு. இது என்ன பேர் சொன்னோம்? Moisture sensor. இந்த இருக்குல்ல, இந்த போர்டு இருக்கா? இந்த போர்டுக்கு பேரு தான் ஆர்டினோ போர்டு. ஓகேவா? இதுக்கு என்ன பேரு?
Solar panel. சூரிய ஒளி எதுல படும்? இந்த சோலார் பேனல்ல படும். இந்த சோலார் பேனலை பட்ட உடனே இந்த வயர் வழியா வந்து இந்த பேனல் இதுல இருந்து கரண்ட் உற்பத்தி ஆகும். இது மூலமா இது இயங்கும். இது இயங்குறது வந்து இங்க போகும். இந்த வயர் போகுதுல, இதுதான் மெத்தடு. இந்த இடத்துல ஈரப்பதமா இருக்கா? தண்ணி போதுமான அளவு இருக்கிறதுனால ஸ்டாப் ஆயிடுச்சு. பெருசா பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி தோட்டம். நம்ம சின்னதாக ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கோம். பெரிய அளவில் தோட்டத்தில் நீர் பாய்ச்சணும் அப்படின்னா இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, புரியுதா? புரியுதா? ரைட். இதே மாதிரி நீங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பேரா வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ரைட். அடுத்த வாரம் இன்னொரு கருவியோட உங்களை சந்திக்கிறேன். ஓகேவா? Thank you.
தம்பி அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு ஆராய்ச்சி, என்ன ஆராய்ச்சி அப்படின்னா கீழடி அகழ்வாராய்ச்சி அப்படிங்கிற ஒரு மாடல் இங்க இருக்குது. உண்மையான ஒரு மாடல். நிறைய பேர் கீழடிக்கு போயிட்டே வந்திருப்பான். கீழடிக்கு போனவங்களாம் கை தூக்கு, போனவன் கை தூக்குன்னு தான் சொன்னேன். 2 பேர் தான் போயிருக்கான், ரொம்ப கம்மி. அடுத்து வரக்கூடிய விடுமுறை நாட்கள்ல கண்டிப்பான முறையில நீங்க கீழடி போயிட்டு வாங்க. நம்ம விருதுநகர்ல இருந்து ரொம்ப பக்கத்துலதான் இருக்குது.
மதுரை.
கீழடி எந்த மாவட்டத்துல இருக்கு யாருக்காவது தெரியுமா?
ஆதிச்சநல்லூர்.
சிவகங்கை மாவட்டத்துல இருக்கு. நான் கேட்கிற கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லு. கீழடி எந்த மாவட்டத்துல இருக்கு? சிவகங்கை. நம்ம மதுரை போய் போகலாம், இல்ல விருதுநகர்ல இருந்து நேரடியாகவும் சிவகங்கை மாவட்டத்துக்கு பஸ் இருக்குது. இல்ல சனி ஞாயிறு இந்த கீழடி போறதுக்குன்னு தனியா பஸ் வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிளம்புது. நீ அதை போய் விசாரிச்சேன்னா அந்த பஸ்ல போனா உன்னை கீழடிக்கு கூட்டு போயிட்டு சுத்தி காமிச்சிட்டு மறுபடியும் கொண்டு வந்து சாயந்தரம் விட்டுருவாங்க. அந்த வாய்ப்பு இருக்குது. அதுக்கான பணத்தை நீ பே பண்ணனா கீழடிக்கு போகலாம். சரி, நம்ம ஏன் இன்னைக்கு கீழடி பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம இப்ப 2025 21ஆம் நூற்றாண்டுல வாழ்றோம். எந்த நூற்றாண்டுல வாழ்றோம்? 21ஆம் நூற்றாண்டு. இந்த அகழ்வாராய்ச்சி எந்த நூற்றாண்டு தெரியுமா? 6ஆம் நூற்றாண்டு. எந்த நூற்றாண்டு? 6ஆம் நூற்றாண்டு. இப்ப நம்ம இருக்கிற வருஷம் 2025. இது எந்த வருஷம்னா கிபி 500ல இருந்து 600க்குள்ள, அந்த 100 வருஷத்துக்குள்ள. 2000 எங்க இருக்குது, 600 எங்க இருக்குன்னு பாரு. கிட்டத்தட்ட 1400 வருஷத்துக்கு முன்னால நடந்த மக்கள் வாழ்ந்த பகுதியை பூமியிலிருந்து தோண்டி எடுத்து கண்டுபிடிச்சு ஒரு மாடலை உருவாக்கியிருக்காங்க. இது எங்க நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு உனக்கு இந்த நிறைய எல்லாரும் கையில ஃபுல்லா அட்டை வச்சிருக்கீங்க. நடந்த இடம் கீழடி. ஓகேவா? இந்த கீழடிங்கிற இடத்துலதான் நம்ம பண்டைய கால மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் இந்த அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க. சரி, அகழ்வாராய்ச்சினா என்ன?
அகழ்வாராய்ச்சியை பிரிச்சு சொல்லிப்பாரு, உனக்கு ஈஸியா மீனிங் புரியும்.
ஆராய்ச்சி.
சொல்லு, சத்தமா சொல்லு.
அகழ்வு பிளஸ் ஆராய்ச்சி.
அகழ்வு பிளஸ் ஆராய்ச்சி. அகழ்வு ஆராய்ச்சி அப்படிங்கிற பிரிச்சு படிக்கிறப்போ அகழ்வு, அகழ்வுனா தோன்றது. அகழ்வுனா என்ன மீனிங்? தோண்டி ஆராய்ச்சி பண்றது. சும்மா குண்டக்க மண்டக்கெல்லாம் தோன்றது கிடையாது. அறிவியல் முறைப்படி தோண்டுவாங்க. எப்படி தோண்டுவாங்க? அறிவியல் முறைப்படி தோண்டி பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய பண்டைய கால மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க என்னென்ன பொருள் பயன்படுத்தினாங்க, அவங்க வாழ்ந்த நகரம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. சரி, அது எப்படி பூமிக்குள்ள போச்சு? பண்டைய கால மக்கள் பூமிக்குள்ள போயிட்டாங்களா? அவங்களாவது உள்ள போயிட்டாங்களா?
இல்ல சார்.
எப்படி இது நடந்திருக்கும்? எப்படி உள்ள போச்சு?
சார், அவங்க வந்துட்டு யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காண்டி.
பூமிக்குள்ள தோண்டி உள்ள போய் வாழ்ந்தாங்களா?
இல்ல சார்.
இல்லடா, பூமிக்குள்ள தோண்டிதான் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். எப்படி பூமிக்குள்ள போச்சுன்னு கேக்குறேன். பாத்தியா, இதுவே உங்களுக்கு தெரியல. எப்படின்னா அந்த காலத்துல இப்பவும் நடக்குது, பூகம்பம் ஏற்படுது, நிலநடுக்கம் ஏற்படுது. ஏற்படுதா? நிலநடுக்கம் ஏற்பட்ட என்ன ஆகுது? உடஞ்சி மண்ணோட மண்ணா போயிருது. போகுதா? பெரிய பெரிய கோள்கள், விண்மீன் இதெல்லாமே வந்து பூமியில முட்டும் போது என்ன ஆகுது?
பூமியில.
பூமியில வந்து விழும்போது என்ன ஆகுது? பெரிய அளவுல சேதம் ஏற்பட்டு பள்ளத்துக்குள்ள போயிருவோம். இதுல ஏதோ ஒரு காரணம், ஏதாவது ஒண்ணு விபத்து நடந்திருக்கலாம். கிபி 6ஆம் நூற்றாண்டுல ஒண்ணு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கலாம், இல்ல பெரிய அளவுல பூகம்பம் ஏற்பட்டிருக்கலாம், இல்லைன்னா கடல் கோள், கடல் கொந்தளிப்பு, சுனாமி, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்து அப்ப வாழ்ந்த மக்கள் மண்ணோட மண்ணா பூமிக்குள்ள புதைஞ்சு போயிருப்பாங்க. அப்படி புதைஞ்சு போகும்போது எதெல்லாம் கெட்டு போகாதோ, எதெல்லாம் ரொம்ப வருஷம் அப்படியே இருக்குமோ அந்த பொருளை நம்மளால எடுக்க முடியும். உள்ள போன மனிதரை எடுக்க முடியுமா?
முடியாது சார்.
அதெல்லாம் எலும்பா இருப்பாங்க, எலும்பு மக்கி போயிருக்கும். அப்ப அவங்க பயன்படுத்துற பொருட்கள் பூமிக்கு அடியில இன்னும் இருக்குது. அதை தோண்டி எடுத்து ஆராய்ச்சி பண்றதுதான் இந்த அகழ்வாராய்ச்சி. இந்த அகழ்வாராய்ச்சி உலகம் முழுக்க நடக்குது. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் நடக்கல, உலகம் முழுக்க நடக்குது. நம்ம தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல நடந்துச்சு. கீழடி தவிர வேற உங்களுக்கு எந்த ஊர் தெரியும்? ஒரு பேர் சொன்னா, எந்த ஊர் சொன்னா?
ஆதிச்சநல்லூர்.
ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, இதெல்லாம் தமிழ்நாட்டுல நடந்த அகழ்வாராய்ச்சி நடந்த வேற இடங்கள். இப்ப நமக்கு முன்னால இருக்கிறது கீழடி. இந்த கீழடி சிவகங்கை மாவட்டத்துல இருக்குது. ஓகேவா? இதை எப்ப தோண்டி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா 2014. 2014. இதை யாரு தோண்டி ஆராய்ச்சி பண்ணுதா அப்படின்னு பார்த்தா இந்திய தொல்லியல் துறை. யார் ஆராய்ச்சி பண்றா?
இவங்கதான் இதை ஆராய்ச்சி பண்றாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்றப்போ கவனமா தோண்டணும், அப்படித்தானே? குண்டக மண்டக தோண்டுனா உள்ளுக்கு இருக்க பொருள்லாம் சேதமாயிரும். அப்ப ரொம்ப அதான் சொல்றது, என்ன முறைப்படி தோண்டினாங்க? அறிவியல் முறைப்படி தோண்டி இதை ஆராய்ச்சி பண்ணி மக்கள் பயன்படுத்தின பொருட்களை வெளியே எடுத்திருக்காங்க. இதுல என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு நகரத்தையே கண்டுபிடிச்சிருக்காங்க உள்ள. இந்த மாடலை நீ பார்த்தனா ஒரு நகரத்தையே எடுத்திருக்காங்க. அவங்களுடைய வீடு இருக்கிற இடம், அவங்க வீட்டுல இருந்து போகக்கூடிய அந்த கழிவு தண்ணி எப்படி போகுது, அவங்க வீட்டுல நெல் எங்க வச்சிருந்தாங்க, அவங்க என்னென்ன பாத்திரங்கள் பயன்படுத்தினாங்க, அவங்க என்னென்ன அணிகலன்கள் பயன்படுத்தினாங்க, இது எல்லாமே அந்த கீழடி அகழ்வாராய்ச்சியிலிருந்து கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. கிணறு எல்லாம் எடுத்திருக்காங்க. உரை கிணறு எடுத்திருக்காங்க, நெல்லு காய போடுற இடத்த எடுத்திருக்காங்க. இது எல்லாமே கண்டுபிடிச்சு இன்னைக்கு கீழடி அருங்காட்சியகம் ஒண்ணு ஏற்படுத்திருக்காங்க. கீழடி அருங்காட்சியகம். நம்ம விருதுநகர்ல அருங்காட்சியகம் இருக்கா? அதே மாதிரி கீழடியில ஒரு அருங்காட்சியகம் இருக்கு. அங்க என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த தோண்டி எடுத்தாங்கல்ல, அதை எல்லாத்தையும் கொண்டு போய் மக்கள் பார்வைக்காக வச்சிருக்கிறாங்க. அதை போய் நம்ம போய் பார்க்கலாம். இந்த இடத்தையும் பார்க்கலாம், இங்க இருந்து தோண்டி எடுத்த பொருட்களையும் நம்ம போய் பார்க்கலாம். ஓகேவா? இதுதான் கீழடி அகழ்வாராய்ச்சி. சரி, இப்படி தோண்டி எடுக்கிறதுனால என்ன லாபம்? இது தேவையா நமக்கு? அதுவாட்ட உள்ள கிடக்குது, ஏன் எடுக்கணும் அப்படின்னா, அந்த காலத்து மக்கள், சங்க காலத்து மக்கள், பழைய காலத்து மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அவங்க வீடு எப்படி இருந்துச்சு, அவங்க என்ன சாப்பிட்டாங்க, அவங்களுடைய தொழில் என்ன, இப்படி எல்லா விஷயத்தையும் எப்படி அறிஞ்சுக்கிடலாம்? இப்படி தோண்டி எடுக்கிறதுனால நமக்கு தெரியும். அதனாலதான் இந்த அகழ்வாராய்ச்சிய எல்லா நாடுகளும் பண்ணுது. ஒருவேளை இந்த மக்கள் எப்படி மண்ணோட மண்ணா போனாங்களோ நம்மளும் போகலாம். திடீர்னு இன்னைக்கு ராத்திரியோ நாளைக்கோ ஒரு பெரிய நிலநடுக்கம் வருது, வந்து நம்ம மண்ணோட மண்ணா போயிட்டோம்னா நம்மள ஒரு 1000 வருஷம் கழிச்சு யாராவது ஒருத்தன் தோண்டி எடுப்பான்.
நம்ம
எடுப்பாங்கல்ல, இப்படி ஒரு ஸ்கூல் இருந்துச்சு, இப்படி எல்லாம் வீடு இருந்துச்சு அப்படின்னு அகழ்வாராய்ச்சி பண்ணுவாங்க.
ஆமா சார்.
திடீர்னு வானத்துல இருந்து ஒரு கோள் வந்து விருதுநகர்ல உள்ள வந்துருச்சு, விருதுநகர் மொத்தத்துக்குமே உள்ள போயிருச்சு, பூமிக்குள்ள போயிருச்சு அப்படின்னா என்ன செய்வாங்க? ஒரு 1000 வருஷம் கழிச்சு 2000 வருஷம் கழிச்சு தோண்டி எடுத்து விருதுநகர்ல முத்துராம்பட்டி, விருதுநகர்ல அல்லம்பட்டி, விருதுநகர்ல பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு என்ன செய்வாங்க? கண்டுபிடிப்பாங்க. இது கிபி 6ஆம் நூற்றாண்டுல நடந்தது, இப்படி உள்ள போயிருக்குன்னு சொன்னதுனால நம்ம இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். சரியா? நமக்கு அப்படி எதுவும் ஆகுமா? அப்படி எதுவும் ஆகக்கூடாது. என்ன, நம்ம நல்லபடியா வாழ்ந்து இயற்கையா இயற்கையா மரணம் அடையணும். ஓகேவா? சரி, இன்னைக்கு நம்ம கீழடி அகழ்வாய்வை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க வீட்டுல போய் உங்க மொபைல் எடுத்து யூடியூப்ல ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சி நீங்க என்ன செய்யுங்க, பார்க்கலாம். பார்க்கலாமா? அப்படி பாருங்க. இங்க நான் சொன்னதுக்கும் அங்க சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாருங்க. ஓகேவா? சரி, இப்ப நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்க எல்லாரும் அப்படியே எந்திரிச்சு நின்னு இது எல்லாத்தையும் பாத்துக்கோங்க. யார் யாரையும் தள்ளாம எட்டி பாத்துக்கோங்க. பார்த்தாச்சுன்னா அப்படியே பின்னால போயிரு, மத்தவனுக்கு வழி விடு. பார்த்தாச்சுன்னா மத்தவனுக்கு வழி, அப்படியே போ, வெளியே போ, வழி விடுறா. அப்படியே இங்க வா, அப்படியே போ, பார்த்துக்கிட்டே போ, பார்த்துக்கிட்டே போங்க, பார்த்துக்கிட்டே போங்க. அப்படியே சுத்தி வா, நீ தள்ளாத, நீ இப்படி பார்த்துட்டு அப்படியே வெளியே போயிரு. இந்த வருஷம் அப்படியே வெளியே போ, பார்த்துக்கிட்டே போ. மூளையோட ஒரு மாடல் இதே மாதிரிதான் மூளை நம்ம தலையில பின்பக்கத்துல மண்டை ஓட்டுக்குள்ள பாதுகாப்பா இருக்கு, ரொம்ப பாதுகாப்பா இருக்கு. அதனாலதான் வாகனங்கள்ல டூ வீலர்ல போகும்போது தலையில என்ன அணிய சொல்றாங்க? தலைக்கவசம் அணிந்து நம்ம உயிரை பாதுகாக்க சொல்றாங்க. ஏன்னா மூளை தான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமானது. இப்ப நான் உங்ககிட்ட பேசுறேன், நீங்க கேக்குறீங்க, நான் கொஸ்டின் கேட்டா நீங்க திரும்ப எனக்கு பதில் சொல்றீங்க. இதெல்லாம் யாரு செய்ய சொல்றா? இதெல்லாம் மூளை தான் செய்ய சொல்லுது. வயிறு பசிக்கு சாப்பிடு அப்படின்னு யாரு கட்டளை போடுறா? கண்ணை திறந்து நல்லா பாரு, அழகா ஒரு பறவை பறக்குது அப்படின்னு சொல்லி யாரு பார்க்க சொல்றா? இப்படி விரலை வச்சு தட்ட சொல்றது யாரு? பாம்பு வருது ஓடு, யானை வருது ஓடு, பூ அழகா பூத்திருக்கு புடுங்கு. இப்படி எல்லா செயல்களையும் நம்மளை கட்டுப்படுத்தி அதை செயல்பட வைப்பது மூளை. மூளையில மூன்று பகுதிகள் இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அவன் நடுமூளைங்கிறான். யாரா ஒருத்தன் சொல்லட்டும். சொல்லு, எவனா தப்பா சொல்றவன் சொல்ல சொல்லுவான். சொல்லுடா.
முன்மூளை, நடுமூளை, பின்மூளை.
முன்மூளையா பின்மூளையா? அடுத்தது தப்பு. நீ சொல்லு.
முன்மூளை, நடுமூளை, பின்மூளை.
தப்பு. வேற. அப்ப யாருக்குமே தெரியல, ஏன்னா இது புது பாடம், யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. இப்ப நான் சொல்றேன் கேளுங்க. பெருமூளை, சிறுமூளை, முகுளம். இதுதான் மூளையோட மூன்று பகுதிகள். நீங்க சொல்ற மாதிரி முன்மூளை, நடுமூளை, பின்மூளை, அப்படி ஒரு மூளை உலகத்திலேயே கிடையாது. மூளையில மூன்று பகுதிகள்: பெருமூளை, சிறுமூளை, முகுளம். பெருமூளை ரெண்டு அரை கோளத்துல இருக்கு பாரு, ரெண்டு பிரிவா இருக்கு பாரு. பெருமூளை ரெண்டா பிரிச்சிருக்காங்க பாரு. இதே மாதிரிதான் உன் மண்டையில இருக்குது. நீ மூளை பார்க்கணும் ஆசைப்பட்டேன்னா மூளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்னா மெடிக்கல் காலேஜ்ல போனா மூளை பார்க்கலாம், மனிதரோட மூளையை பார்க்கலாம். இறந்தவங்களுடைய மூளையை எடுத்து அல்லது உடல் தானம் பண்ணிருப்பாங்க. ஏன்னா இறந்த பிறகு என் உடம்பை யாரும் எரிக்காதீங்க, இனி யாரும் புதைக்காதீங்க, என் உடம்பை யார்கிட்ட கொடுத்துடணும், மெடிக்கல் காலேஜ்ல கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. நீயே உன் உடம்ப தானம் பண்ணலாம். எழுதி வைக்கணும். என்ன எழுதி வைக்கணும்? நான் இறந்த பிறகு என்னுடைய உடலை மருத்துவமனைக்கு தானமாக வழங்க விரும்புகிறேன் அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தா நீ இறந்த பிறகு உடம்ப யார் கொண்டு போயிருவா? அந்த மெடிக்கல் காலேஜ்ல இருந்து வந்து எடுத்து போயிருவாங்க. அங்க எடுத்துட்டு போய் அந்த உள்ளுறுப்புகள்லாம் தனித்தனியா எடுத்து பாடம் பண்ணி வைப்பாங்க. அப்ப நீ மூளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்னா நம்ம கலெக்டர் ஆபீஸ் போற வழியில இருக்கிற மெடிக்கல் காலேஜ் போய் பார்க்கலாம். நுரையீரல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்னா போய் பார்க்கலாம். இதயத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்னா போய் பார்க்கலாம், தனியா எடுத்து வச்சிருப்பாங்க. கிட்னியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்னா பார்க்கலாம். எல்லா உள்ளுறுப்புகளையும் அங்க எடுத்து வச்சிருப்பாங்க, பார்க்கலாம். மூளை இதே மாதிரிதான் இருக்கும். இல்ல சார் என்னால அங்க போக முடியாது சார்னா ஞாயிற்றுக்கிழமை ஆட்டுக்கறி வாங்க போனா தலையை உடைச்சி மூளையை கேளு கொடுப்பாங்க. அந்த ஆற்றுல இருக்கிற மூளையும் இதுவும் கிட்டத்தட்ட ஒன்னாதான் இருக்கும், இதே மாதிரிதான் இருக்கும். அதாவது மூளையை நம்மளால ஈஸியா பார்க்க முடியும். சரி, மூளையில மூன்று பகுதிகள் சொன்னா என்னன்னு சொல்லலாமா? சொல்லுங்க. ஓகே, பெருமூளை, சிறுமூளை, முகுளம். பெருமூளையில எத்தனை பிரிச்சு எத்தனை பிரிவா இருக்குன்னு சொன்ன? ரெண்டும் வேற வேற செயலை கட்டுப்படுத்தும். இது ஒரு வேலையை செய்யும், இது ஒரு வேலையை செய்யும். ஆனா சேர்ந்துதான் செய்யும். ஆனா சேர்ந்துதான் செய்யும். எப்படி? இப்போ நம்ம வந்து நாளைக்கு ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுறோம், ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு நம்ம என்ன செய்வோம்? திட்டமிடுவோம். சரி, ஊருக்கு போகணும், பஸ்ல போவையா ட்ரெயின்ல போவையா? பஸ்ல போனா டிக்கெட் எவ்வளவு ஆகும், ட்ரெயின்ல போனா எவ்வளவு டிக்கெட் ஆகும், பஸ் டைம் என்ன, ட்ரெயின் டைம் என்ன, இப்படி நம்ம யோசிக்கிறோம் பாத்தியா, இப்படி திட்டமிடுறோம் பாத்தியா, இது மூளை. அப்ப இந்த ரெண்டு பகுதியுமே சேர்ந்துதான் செயல்படும். இது இங்கிட்டு திரும்பிக்கிட்டு இது இங்கிட்டு திரும்பிட்டுலாம் செயல்படாது. அப்படி செயல்பட முடியாது. வேற வேற செயல் செஞ்சாலும் சேர்ந்துதான் செய்யும். இந்த பெருமூளையோட வேலை என்னன்னா திட்டமிடும், சிந்திக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும். இப்படி நிறைய செயல்களை இந்த சிறுமூளை சாரி பெருமூளை செய்யுது. நிறைய செயல்களை பெருமூளை செய்யுது. இந்த மூளையோட பெரிய பகுதியே பெருமூளை தான். பெரிய பகுதியே பெருமூளை தான். இந்த மூளை நம்ம உடம்புல தலையில இருக்குன்னு தான் பேரு. நிறைய பேருக்கு அந்த மூளையில இருக்கிற முக்கியமான பகுதிகளுடன் தெரியல. இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, அடுத்தது சிறுமூளை. சிறுமூளை வந்து சின்னதா இருக்கிறதா அதுக்கு பேரு சிறுமூளை. சிறுமூளை எங்க இருக்கு? பெருமூளைக்கு கீழே சின்ன பகுதியா இருக்கு. இதோட வேலை என்னன்னா தசைகளை கட்டுப்படுத்தும், செயல்களை கட்டுப்படுத்தும். இப்ப தசைன்னா என்னது? இந்த இருக்கு தசை, இதான் தசை. இந்த தசை இருக்கா? இந்த தசை இருக்கா? இந்த தசைகளுக்கு பேர் என்னன்னா இயக்கு தசைகள். இயக்கு தசைகள் சொல்லுங்க. இந்த இயக்கு தசைகள் நம்ம உடம்பு முழுக்க இருக்குது. இந்த இயக்கு தசைகளை கட்டுப்படுத்துறது இந்த சிறுமூளை. எப்படி? இப்ப நான் நடக்கன்னு ஆசைப்படுறேன், என்னை யார் நடக்க வச்சா? நான் கையை தூக்கன்னு நினைக்கிறேன், நான் குதிக்கிறேன். அப்போ நம்ம நடக்கிறது, ஓடுறது, உட்கார்றது, சாப்பிடுறது, இதுக்கெல்லாம் கை கால் தானே பயன்படுது. இந்த கை கால் தசைகளை கட்டுப்படுத்துறது சிறுமூளை. இன்னொரு ஆச்சரியமான விஷயம், சிறுமூளை வந்து இப்ப நான் நேரே நிக்கிறோம்னா அதுக்கு யாரு காரணம்? சிறுமூளை. சிறுமூளை நிக்க வைக்குது, சிறுமூளை தான் நிக்க வைக்குது. சரி, நான் படுத்து தூங்க போறேன், காலை நீட்டி படுத்துருவேன், அதுக்கு யாரு காரணம்? சரி, ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். மது அருந்துறாங்கல்ல, மது அருந்துறவன் ஒழுங்காவே நிக்க மாட்டான், இப்படியே தடுமாறிக்கிட்டே இருப்பான். ஏன் தடுமாறுறான்? சிறுமூளை வேலை செய்யாது. ஏன் வேலை செய்யாதுன்னா, மது அருந்துற அந்த மது இருக்கு பாத்தியா, அந்த ஆல்கஹால், அதான் இருக்கிறதுல மோசமானது. அந்த ஆல்கஹால் சிறுமூளையை பாதிக்கும். சிறுமூளையை பாதிச்ச உடனே என்ன செய்யணும்? சிறுமூளை அது வேலை செய்யாது. போடா, நீ தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டு என்னைய வேலை செய்ய சொல்றியா, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் நிக்கன்னு நினைச்சாலும் கீழே விழுந்துருவான். அவனுக்கு ரோடு எது வாய்க்கால் எதுவும் தெரியாது, வாய்க்கால் விழுந்து கிடப்பான். அப்ப மது அருந்துறவர்கள் ஏன் அவங்களால நேரே நிக்க முடியலன்னா அதுக்கு காரணம் சிறுமூளை வேலை செய்யாது, சிறுமூளை பாதி. அப்ப சிறுமூளை ரொம்ப முக்கியம், பெருமூளையை விட சிறுமூளை ரொம்ப முக்கியம். நடக்கிறது, நிக்க, ஓடுறது, சாப்பிடுறது, அந்த இயக்கு தசைகள் இதுக்கு காரணம் சிறுமூளை. அடுத்து மூணாவது நம்ம படிக்க போறது முகுளம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த முகுளம் எங்க இருக்குன்னா நம்ம முதுகுல தண்டோட இருக்குல்ல, தண்டோட எங்க இருக்கு அப்படின்னா இங்க வாடா. தண்டோட எங்க இருந்து ஆரம்பிக்குன்னா இந்த இருக்கு பாரு, இங்க இருந்து ஆரம்பிச்சு இந்த கழுத்துக்கிட்ட இருந்து ஆரம்பிச்சு பட்டக்ஸுக்கு மேல வரைக்கும் இருக்கு. இந்த இடம் தான் தண்டுவடம். நான் அப்பப்ப என்ன சொல்லுவேன்னா, தம்பி நேரே நிமிர்ந்து உட்காரு, இல்லைன்னா தண்டுவடம் என்ன ஆயிரும், வளைஞ்சிரும், கூடு விழுந்துரும். அதனால நிமிர்ந்து உட்காருன்னு சொல்றோம்ல, அப்ப நிமிர்ந்தா நேரே இருக்கா? இந்த தண்டுவடத்துக்கும் இந்த மூளைக்கு நடுவுல இந்த இடத்துலதான் முகுளம் இருக்கு.
இந்த இடத்துலதான் என்ன இருக்கு? மூளை. சிறுமூளைக்கும் தண்டுவடத்துக்கும் நடுவுல இருக்கு. அதனாலதான் நான் முதல்ல என்ன சொன்னேன், முகுளம் ரொம்ப முக்கியம் சொன்னா. ஏன் முக்கியம் சொன்னா, முகுளம் வந்து நம்ம உடம்புல அதிர்ச்சியில இருந்து பாதுகாக்குது. ஷாக் ஆகும் பாத்தியா, அப்ப முகுளம் வந்து ஸ்டெடி ஆகும். ஐயோ ஷாக் ஆகுறேன்டா, சரியாகுடா அப்படின்னு நம்ம ஸ்டெடி பண்ண வைக்கும். முகுளத்துக்கு வந்து அந்த அலர்ட் பண்ணும். இப்ப இவனை ஓங்கி இந்த இடத்துல அடிச்சவன் செத்துருவான். இப்ப நான் ஓங்கி இப்படி கைட்டு அடிச்சு இப்படி ஓங்கி இந்த இடத்துல அடிச்சு செத்துருவான். ஏன் என்ன ஆகும்? முகுளம் பாதிக்கப்படும். ஏன் முகுளம் இங்க அடிச்சா ஏன் சாகுறான்? இந்த முகுளத்துக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, என்ன பேரு? உயிர் முடிச்சு. ஏன் உயிர் முடிச்சுன்னு சொல்லுவாங்க? முடிச்சு போட்டுருக்காங்களா? ஏன் உயிர் முடிச்சு? இப்ப நான் காரணம் சொல்றேன் கேளு. இது வரைக்கும் தெரியாதது. உயிரை எப்படிதான் கட்டுப்படுத்தும்? யார் அதை பிரேக் போட்டா பிடிச்சு வச்சிருக்க? நான் இப்ப சொல்றேன் கேளு, இப்ப சொல்றேன் கேளு. தண்டுவடத்தோட வேலை என்ன தெரியுமா? அப்படியே திரும்பு, இதயத்துல கனெக்ட் இருக்குது. தண்டுவடத்துக்கும் இதயத்துக்கும் கனெக்ட் இருக்குது. தண்டுவடத்துல இருக்கிற தசைகளும் இதயத்துல இருக்கிறதும், தண்டுவடம் வந்து இதயத்தை கட்டுப்படுத்துது. இங்க அடிச்சா இங்க ஸ்டாப் ஆயிரும், இங்க அடிச்சா இங்க ஸ்டாப் ஆயிரும். அதனாலதான் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, பெடதியில அடிக்க கூடாது, பையங்களை யாரா இருந்தாலும் பெடதியில இங்க அடிக்க கூடாதுன்னு சொல்றது காரணம் தான். இந்த தண்டுவடம் இதயத்தை கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்ல, நுரையீரலையும் கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்ல, இரைப்பையையும் கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்ல, சிறுநீரகத்தையும் கட்டுப்படுத்தும். இங்க இருக்க ரெண்டு பக்கம் இருக்குல்ல, இடுப்பு கீழே இருக்குல்ல. நான் என்ன சொன்னேன்? சிறுமூளை இயக்கு தசைகளை கட்டுப்படுத்தும் சொன்னா, நடக்கிறது, நிக்கிறது, ஓடுறது, அதுக்கு பேரு இயக்கு தசைகள். என்ன தசைகள்டா? தண்டுவடம் எந்த தசைகளுமா கட்டுப்படுத்தும்? ஒரு எழுத்து தான் மாறப்போகுது, நல்லா கவனமா கவனி. இயங்கு தசைகள். அது இ ய இ கு, இயக்கு சிறுமூளை. இ ய இ கு, இயங்கு, இயங்கு தசைகள். தண்டுவடம் கட்டுப்படுத்துறது எல்லாமே இயங்கு தசைகளை, சிறுமூளை கட்டுப்படுத்துறது எல்லாமே. சரி, ரெண்டு தசைக்கு ஒரு வித்தியாசம் சொல்றேன், சார்பா கவனிங்க. இயக்கு தசை, இயங்கு தசை, ஒரே ஒரு வித்தியாசம் ஈஸியா புரிஞ்சுக்கிடுவேன். பிரவீனு, இயக்கு தசை என்ன செய்யும்னா நம்ம நினைச்சதை செய்யும். நான் கை தூக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் தலையை சாய்க்க போறேன், சாய்ச்சிட்டேன். சிறுமூளை என்னை கண்ட்ரோல் பண்ணுது. நான் இடுப்புல கை வைக்க போறேன், இவனை அடிக்க போறேன், எனக்கு சிறுமூளை கட்டளை எடுத்து நான் செஞ்சுட்டேன். இப்போ இயங்கு தசைக்கு போவோம். என் இதயத்தை நிறுத்து, இதயத்தை நிறுத்து. எங்க நிறுத்து? அதுவாக இயங்கிட்டே இருக்கும். நுரையீரல், நீ மூச்சு காத்த உள்ள வாங்காத சொன்னது செய்யுமா? இரைப்பை, சாப்பாடை செரிக்காத, வெளியே தள்ளு. அப்ப நம்ம சொல்றதை கட்டுப்படாது. எது கட்டுப்படாது? இயங்கு தசை. எது கட்டுப்படும்? சிறுமூளை கட்டுப்படும், முகுளம் கட்டுப்படாது. இப்ப புரியுதா? அது இயக்கு தசை, இயங்கு தசை. இயக்கு தசைகள் கட்டுப்படும், இயங்கு தசைகள் கட்டுப்படாது. அது முகுளம். சரியா? இந்த பெருமூளை, இந்த சிறுமூளை, இந்த முகுளம், இந்த இதுதான் இருக்கிறதுலே நம்ம உடல்ல முக்கியமான உள்ளுறுப்புகள், முக்கியமான உள்ளுறுப்புகள். அதுல மூளை வந்து நம்ம மெயினா நல்லா பாதுகாப்பா வச்சுக்கணும். ஹார்ட் அட்டாக் வந்தா கூட காப்பாத்திடுவாங்க, காப்பாத்திடுவாங்களா? பைபாஸ் சர்ஜரி பண்ணி காப்பாத்திடுவாங்க. ஆனா மூளை செயல் இழந்து போச்சுன்னா அவன் என்ன ஸ்டேஜ்ல படுத்திருப்பான் ஆஸ்பத்திரியில போய்? Coma stage. Coma ஸ்டேஜ்ல இருக்க எழுப்பிட்டு எந்திரா, சாப்பிடுறா, சாப்பிடுவானா? டேய் இந்த மாமா வந்திருக்காரு பாடுறா, பாப்பானா? கான்சியஸே இல்லாம இருப்பான், சுய நினைவு இருக்காது. அதுக்கு பேரு தான் கோமா ஸ்டேஜ். அப்ப அந்த மூளை செயலிழந்து போயிடும். ஏன்னா பெருமூளை சில பணிகளை செய்து, சிறுமூளை சில பணிகளை செய்து, முகுளம் சில பணிகளை செய்து, இது மொத்தத்துக்குமே எந்த பணியும் செய்யலைன்னா அவன் உயிரோட இருப்பான். ஆனா எப்படி இருப்பான்? பிணம் மாதிரி இருப்பான், பிணம் மாதிரி இருப்பான். அப்ப எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, இந்த மூளை சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா நீங்க நல்லா சாப்பிடணும், நல்லா சிந்திக்கணும், வேற என்ன செய்யணும்? உடற்பயிற்சி நல்லா செய்யணும். செஞ்சீங்கன்னா மூளை உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு மூளையில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை சொன்னேன். நீங்க வீட்டுல போய் குறிப்பா உங்க அப்பா அம்மாட்ட என்ன சொல்லணும்னா, இருசக்கர வாகனத்துல டூ வீலர்ல போனா என்ன அணியணும்? ஹெல்மெட். ஹெல்மெட் சில பேர் போடுறாங்க, தூக்கி மாட்டிக்கிடுவாங்க. ஆனா அந்த இதை போடுறது இல்ல, அந்த பெல்ட்டை கண்டிப்பா போடணும். ஏன் பெல்ட்டை போடணும்னா, நம்ம திடீர்னு விழுந்துட்டோம்னா ஹெல்மெட் கலண்டு போயிடும், மண்டையில அடிச்சிடும். அதனால ஹெல்மெட்டோட கீழே விழுந்தோம்னா தலையில அடிபடாது. அதனால ஹெல்மெட் போட சொல்லுங்க. கண்டிப்பா மறக்காம அந்த பெல்ட்டையும் சேர்த்து போட சொல்லுங்க. ஓகேவா? ரைட். இன்னைக்கு இதயத்துல உள்ள 3 பகுதியில படிச்சோம். சாரி, மூளையில இருக்கிற 3 பகுதியில படிச்சோம். நாளைக்கு இதயத்தை பத்தி படிப்போம். இதயம் கண்டிப்பா அந்த இதயம் வேண்டாம், நுரையீரல் கௌதம் செஞ்சு கொண்டு வருவான். Okay, thank you. உனக்கு என்னடா செய்யுது?